Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஃபிஷ் டேங்க் வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஃபிஷ் டேங்க்கில் என்னென்னலாம் போட்டிருக்கோம், எப்படிலாம் வந்து நாங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறோங்கிறதான் பார்க்க போகிறோம். Welcome to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் வளர்க்குறது வந்து ஒரு அழகுக்காக மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் பஸ்டர், அதாவது நம்மளுக்கு வந்து வாஸ்துப்படி ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் இந்த ஃபிஷ் டேங்க் வாங்கினோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டுமே வந்து கவுமின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபிஷ் பேர் வந்து கவுமி ஃபிஷ். ரொம்ப குட்டியாக போட்டும் அவங்க இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஏஞ்சல். இன்னொரு ஏஞ்சல் செட்டு விட்டுருந்தோம், பட் இந்த ஒரு ஏஞ்சல் மட்டும்தான் விடு வளருது. இன்னும் ரெண்டு ஏஞ்சல் வந்து வச்சுருந்தோம், பட் அது வந்து இறந்து போச்சு, என்னன்னு தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ரெண்டு ஷார்க் இருக்குது, அவங்களும் வளர்ந்துட்டாங்க. ரெண்டு ஒயிட் ஷார்க் வாங்கினோம். ஸோ ரெண்டு ஒயிட் ஷார்க், ரெண்டு ஷார்க், அப்புறம் ரெண்டு கோல்டு ஃபிஷ் இருக்கும் பாருங்க உள்ள. இது வந்து ரோஸ் டெட்ரான்னு சொன்னாங்க, ரோஸ் மாலி ஏதோ சொன்னாங்க. ரெண்டு கோல்டு ஃபிஷ் தெரியல, ரெண்டு கோல்டு ஃபிஷ் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. கோல்டு, பிளாக் கோல்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப கடையில் கிடைக்கல. இது வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி பிளாக் கோல்டு வாங்கினோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளாக் கோல்டு இன்னொருத்தவங்க பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிளாக் கலர் ஃபிஷ் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வர நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து அந்த பிளாக் கோல்டு வந்து அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வாஸ்துப்படி. ஆனால் நாங்கள் வாஸ்துக்கு வாங்கினோமானா கிடையாது, பட் எங்கள் திருப்திக்காக, அதாவது ஃபிஷ்ஷை பார்த்தனாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதனால வாங்கினோம். பிளாக் கோல்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபிஷ் டேங்க்ல வந்து பிளாக் கலர், ரெட் கலர் அந்த ஃபிஷ் எல்லாம் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வந்துட்டாங்க பாருங்க, ரெண்டு பிளாக் கோல்டு இருக்கு. ஸோ ரெண்டு ஷார்க் இருக்கு, கவுமி ஃபிஷ் அண்ட் ஒரே ஒரு ஏஞ்சல் ஃபிஷ். அவங்க பெருசாகிட்டாங்க. ஸோ நான் ஃபிஷ் டேங்க் வாங்கினேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து ஒரு குட்டி ஃபிஷ் டேங்காவது வாங்கி வீட்டில் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நெகட்டிவ் எல்லாமே அது அது வந்து அடிச்சிடும். அது இழுத்துக்கும் சொல்ல வரல, பட் அதுவும் ஒரு உயிர். அது வந்து அந்த நெகட்டிவிட்டிலாம் போக்கி நம்மளுக்கு வந்து வெறும் பாசிட்டிவ் வைப்பை மட்டும்தான் கொடுக்கும். அதனால ஃபிஷ் டேங்க் வந்து ஒவ்வொரு வீட்லையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு குட்டி மெயின்டைன் பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபிஷ் டேங்காவது வாங்கி மெயின்டைன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you friends.